எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With RG. வாங்க இன்னைக்கு ஒரு குட்டி கதை கேட்கலாம். ஒரு நாள் வந்து ஒரு குருவும் சீடரும் பேசிட்டு இருந்திருக்காங்க. இப்போ சீடர் சொல்லியிருக்காரு, குருவே எனக்கு வந்து இப்போலாம் ரொம்ப மனசு சரியில்லாமல் இருக்குது, எதுக்கு எடுத்தாலும் ரொம்ப நிறையா விஷயங்கள் வந்து என் மனசு ரொம்ப கஷ்டப்படுத்துது, என்னால் ஃப்ரீயாகவே இருக்க முடியல, என் கூட இருக்கிறவங்க, என்னோட சொந்தக்காரங்க, என்னோட பிள்ளைங்க, என்னோட மனைவி எல்லாருமே ஏதோ ஒரு சுயநல குணத்தோடயே என்கிட்ட பழகுற மாதிரி இருக்குது, யாருமே வந்து என்கிட்ட வந்து உண்மையான பாசத்தோடு நடந்துக்கிற மாதிரியே எனக்கு தெரியலை, இது நான் என்ன தான் பண்ணுறது, இந்த நினைப்பு அதிகமாக அதிகமாக எனக்கு வந்து வாழ்க்கையை ரொம்ப வெறுத்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த சீடர் வந்து குரு கிட்ட கேட்டிருக்காரு. இப்போ குரு சொன்னார், நம்ம ஒரு சின்ன கதை கேட்கலாம் இப்போது, அதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து பேசலாம்னு சொல்லிட்டு ஒரு அரண்மனை, கண்ணாடி அரண்மனை, அந்த அரண்மனைக்கு ஒரு குழந்தை போயிருக்கு. அந்த குட்டி குழந்தை வந்து அந்த கண்ணாடி அரண்மனைக்குள்ளே போன உடனே ஆயிரம் உருவங்கள் வந்து அந்த குழந்தை சிரிக்குது, அந்த ஆயிரம் உருவங்களும் சிரிச்சிச்சு. அந்த குழந்தை வந்து கையை அசைக்குது, டான்ஸ் ஆடுது, என்னெல்லாம் பண்ணுதோ அவ்வளோ உணர் அவ்வளோ சந்தோஷமாக அந்த ஆயிரம் உருவங்களும் அதை பண்ணுச்சு. ஆனால் அதே அறைக்குள்ளே வந்து ஒரு ஒரு வயசான மனுஷன் ஒரு கோபமாக அவன் ஒரு அவரோட வேற ஒரு ஒரு மனநிலைமையில, ஒரு சரியில்லாத மனநிலைமையில அவர் அந்த ரூம்குள்ளே, அந்த அறைக்குள்ளே போயிருக்காரு. அப்போ அந்த அவ அங்கே இருந்த ஆயிரம் உருவங்களும் அவரை பார்த்து கோவப்பட்டுச்சு, அவரை பார்த்து அழுதுச்சு, அவரை பார்த்து வந்து கோபமாக கத்துச்சு, அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் அந்த அறை அறைக்குள்ளே போகவே விரும்பலை. ஏன்னா ஆயிரம் உருவங்களும் அந்த மாதிரி இருக்கும். அப்போ இதே மாதிரி தான் அந்த கதை, இந்த கதையில் வர்ற ஒரு விஷயந்தான் நம்மளோட வாழ்க்கையிலையுமே நடக்குது. நீ வந்து உன் உன் வீட்டில் உன்னை சுற்றி இருக்கிறவங்க, உன் குழந்தைங்க, உன் மனைவி, உன்னோட சொந்தக்காரங்க, உன்னை சுற்றி எல்லாருமே வந்து உன்கிட்ட வந்து போலியாக நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நீ நினைக்கிற. அவங்க எப்படி வேணாலும் நடந்துக்கட்டும், நீ அவங்கக்கிட்ட உண்மையாக நடந்துக்கோ, நீ அவங்கக்கிட்ட உண்மையாக பழகு, அவங்களுக்கு நல்லதே பண்ணு, அவங்களுக்கு அவங்கள வந்து முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷமாக வச்சிரு. இந்த கதையில் வர்ற குழந்தை எந்த மாதிரி அந்த கண்ணாடிகளெல்லாம் பார்த்து சிரிக்கிறப்போ அந்த கண்ணாடி மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையுமேவும். நம்ம என்ன காட்டுறோமோ அதுதான் நமக்கு திருப்பி கிடைக்கும். ஒருவேளை அவங்களோட நினைப்போ அவங்களோட எண்ணங்கள் வந்து தவறாக இருந்தால் கூட நீ கரெக்டான முறையில் போகிறப்போ, நீ கரெக்டான விஷயங்களை பண்ணுறப்போ, நீ நல்லது மட்டுமே நினைக்கிறப்ப ஒரு லெவலுக்கு மேலே அவங்களால உனக்கு கெடுதல் நினைக்கவே முடியாது. ஸோ நீ என்னத்தை விதைக்கிறியோ அதை மட்டும்தான் நீ அறுவடை பண்ணுவ. அதனால நீ மற்றவங்கள கம்ப்ளைண்ட் பண்ணுறதை நிறுத்திட்டு நீ நல்லதே பண்ணு, கண்டிப்பாக உன்னோட வாழ்க்கை நல்லபடியாகவே அமையும், நல்லபடியாகவே மாறும் அப்படின்னு சொல்லி அந்த குரு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த கதை நமக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Kadhaipoma with RG channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.